அவர் யார் தெரியுமா? கிறிஸ்துவுக்கு பின் 300ஆம் ஆண்டு அளவில் ரோமாபுரியை ஆட்சி செய்த கான்ஸ்டன்டியஸ் என்று சொல்லுகின்ற மன்னனுடைய மனைவி ஹெலேனா. இவர் ஒரு அந்தரங்க கிறிஸ்தவ பெண்மணி. இன்னொரு பெண்மணி மூலமாக இயேசுவை பற்றி சொல்லப்பட்டு இவர் ரகசியமாக கிறிஸ்தவராக இருந்தார், மகாராணி. ஆனால் இவர் ரகசியமாகத்தான் கிறிஸ்தவராக இருக்க முடிந்தது. ஏனென்றால் ரோமாபுரி சட்டத்தின்படி கிறிஸ்தவர்கள் கண்ட இடத்தில் கொலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் தேச விரோதிகள் என்று சொல்லப்பட்டிருந்தார்கள், அறியப்பட்டிருந்தார்கள். ஆகவே கான்ஸ்டன்டியஸ் மன்னனுடைய மனைவியாகிய ஹெலேனா ஒரு அந்தரங்க விசுவாசியாய் இருந்தார். இந்த கான்ஸ்டான்டியஸ் மன்னன் இறந்த பிறகு அவருடைய மகனாகிய கான்ஸ்டன்டைன், இந்த பெயர்கள் கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு மாதிரியாக இருக்கிறபடினால் ஒழுங்காக புரிந்து கொள்ளுங்கள். அப்பாவினுடைய பெயர் கான்ஸ்டன்டியஸ், ஒழுங்காக சொல்வதென்றால் கான்ஸ்டன்டியூஸ். மகனுடைய பெயர் கான்ஸ்டன்டீன். அந்த முடிவை பாருங்க, கான்ஸ்டன்டியூஸ், கான்ஸ்டன்டீன். அந்த கான்ஸ்டன்டீன் என்பதைத்தான் ஆங்கிலத்திலே கான்ஸ்டன்டைன் என்று சொல்லுகிறார்கள். இந்த கான்ஸ்டன்டியஸ் மன்னனுடைய மகன் அல்லது ஹெலேனாவினுடைய மகன் கான்ஸ்டன்டைன் அல்லது கான்ஸ்டன்டீன், இப்போ அப்பா இறந்த பிறகு இவர்தான் முழு ரோமாபுரியையும் அல்லது ரோமாபுரி தானே முழு உலகத்தையுமே ஆட்சி செய்தது, இவர் ஆள வேண்டும். ஆனால் இவர் பதவி ஏற்கும் பொழுது தகப்பனுடைய இராணுவத்தில் இருந்த தளபதி ஒருவன் குழப்பம் விளைவித்து அவன் அரசனாக வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். அவனுடைய பெயர் மேக்சென்டியஸ். இந்த மேக்சென்டியஸ் கான்ஸ்டன்டீனுக்கு பதிலாக தான் அரசனாக வர வேண்டும் என்று அவன் இப்பொழுது தன்னுடைய சேனைகளை, இராணுவத்தை உருவாக்கி கொண்டு அவன் தேசத்தை ஆள புறப்படுகிறான். இப்போ ஒரு பெரிய பிரச்சனை, மேக்சென்டியஸா கான்ஸ்டன்டீனா இந்த ரோமாபுரியை ஆள வேண்டும். ரெண்டு பேருமே, கான்ஸ்டன்டீன் வந்து அரசனின் மகன், அரசன் இறந்து விட்டார், சட்டப்படி இவர்தான் மகாராஜாவாக வர வேண்டும். மேக்சென்டியஸ் இராணுவ பலத்தோடு பாதி பேரை அவர் சேர்த்து கொண்டு அவர் ரோமாபுரியை ஆள முயற்சிக்கிறார். இப்போ என்ன நடந்தது தெரியுமா? தீர்மானிக்கப்பட்டது, ஒரு சண்டையிலே, ஒரு யுத்தத்திலே தான் தீர்மானிக்கப்பட வேண்டும். கான்ஸ்டன்டீனும் மேக்சென்டியஸும் சண்டை பிடித்து யுத்தம் செய்து யார் ஜெயிக்கிறாரோ அவர் ஆள வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. கான்ஸ்டன்டீன் குழம்பி போனான். ஏன் குழம்பி போனான் தெரியுமா?
கான்ஸ்டன்டீனுடைய பக்கத்திலும் நல்ல இராணுவம் இருந்தது. இருந்தாலும் அந்த மேக்சென்டியஸுக்கும் ஒரு பெரும் பெரும் தொகையான இராணுவம் அவருக்கு உதவி செய்ய போய்விட்டது. இந்த கான்ஸ்டன்டியஸ் மன்னனுடைய ஆட்சி பிடிக்காமல் அப்படி இருக்கும் தானே, எந்த தேசத்திலும் ஆட்சியாளர்களை பிடிக்காமல் குழப்பம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள் தானே. மற்றது இந்த கான்ஸ்டன்டியஸ் மன்னன் ஒன்றும் பெரிய நல்ல மன்னனாய் அவர் சாதனை படைத்தவரும் அல்ல. ஆகவே மேக்சென்டியஸுக்கு சார்பாக ஒரு பெரிய கூட்டமே இருந்தது. மில்வியன் என்று சொல்லுகின்ற ஒரு பாலத்துக்கு அருகே ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அந்த இடத்துல யுத்தம் செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அப்போ மேக்சென்டியஸினுடைய இராணுவம் வந்து இரவோடு இரவாக அவர்கள் வந்து அந்த பாளை அந்த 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 பள்ளத்தாக்குக்கு அப்புறத்திலே அவர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். இப்போ கான்ஸ்டன்டீனுடைய இராணுவம் வந்து மில்வியன் பாலத்துக்கு இப்புறத்திலே பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். விடிந்தால் இவர்கள், அதாவது கான்ஸ்டன்டீனுடைய இராணுவம் மில்வியன் பாலத்தை கடந்து அப்புறத்துக்கு போய் யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்போ வந்து பதறிக்கொண்டிருக்கிறான் இவன். ஒரே குழப்பம் இவனுக்கு, ஒழுங்காக யோசனையும் வரமாட்டேனுங்கிறது. ஏனென்றால் இப்போ இவன் அரசனாகின உடனேயே இந்த யுத்தம், யாரோடு யுத்தம்? இராணுவ தளபதியாக இருந்தவனோடு. ஆகவே இவனுக்கு இப்போ நிச்சயமில்லை இந்த யுத்தத்திலே என்ன நடக்குமோ என்று பதறிக்கொண்டே இவன் யுத்தத்துக்கு புறப்படும் பொழுது தாய் ஹெலேனா சொல்லவில்லை, தாய் தான் ஒரு ரகசிய கிறிஸ்தவள் என்று சொல்லவில்லை இன்னும். அவர் என்ன செய்கிறார்? கான்ஸ்டன்டீனை அழைத்து, மகனை அழைத்து ஆசீர்வதித்து அனுப்புகிறார். நீ போய் சென்று வா மகனே, வென்று வா என்று அனுப்புகிறார். இப்போ அந்த பதற்றத்தோடு இவர் போகிறார். போய் அந்த மில்வியன் பாலத்துக்கு இப்புறத்திலே இவர் பாளையம் இறங்கி இரவு இவர் உறங்குகிறார். தூக்கம் வரும், ஆனால் ஒரு அரைகுறை தூக்கம், ஒரு பயங்கர பதற்றம், காலையிலே எழும்பினால் யுத்தம், இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது கான்ஸ்டன்டீன் மன்னன் சொல்லுகிறார், தான் திடீரென ஒரு சொப்பனம் கண்டாராம். ஒரு சொப்பனம். அந்த சொப்பனத்திலே ஒரு பிரகாசமான வெளிச்சம். அந்த பிரகாசமான வெளிச்சத்துக்கு முன்பாக ஒரு சிலுவை தெரிகிறதாம். அந்த சிலுவைக்கு யோசித்து பாருங்கள், ஒரு இருண்ட ஒரு இடத்துல திடீரென சிலுவையும் அதற்கு பின்னே இருந்து பிரகாசமான வெளிச்சமும் அடித்தால் எப்படி அந்த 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 வெளிச்சத்துக்கு அந்த அந்த சிலுவை அடையாளம் மாத்திரம் தெரியும் அல்லவா? அதற்கு கீழே கிரேக்கத்திலே என் டு டோ நிகா, என் டு டோ நிகா என்று சொல்லுகின்ற எழுத்துக்களையும் கண்டாராம். என் டு டோ நிகா என்றால் என்ன தெரியுமா? இந்த அடையாளத்தை கொண்டு வெல் அல்லது வெற்றி பெறு.
Conquer with this sign N Teutonica. திடீரென இவர் விழித்திருக்கிறார். இப்போ இவர் உண்மையிலேயே சொப்பனம் கண்டாரா இல்லையா அது நமக்கு தெரியாது. அவர் தானே சொல்லுகிறார். ஒரு மனுஷன் சொப்பனம் காணுவதை நாங்கள் எப்படி நிரூபிக்க முடியும்? ஆனால் இது சரித்திரத்திலே உள்ள ஒரு உண்மை. இவர் சொல்லுகிறார், தான் இப்படி ஒரு சொப்பனம் கண்டாராம், இந்த அடையாளத்தை கொண்டு நீ வெற்றி பெறு என்று அந்த கிரேக்க எழுத்துக்களை கண்டாராம். உடனே உடனே அவர் எழுந்து தன்னுடைய இராணுவத்தை எல்லாம் அழைத்து எல்லாரும் இந்த அடையாளத்தை போட்டுக்கொள் என்று சொன்னாராம். இந்த அடையாளம் வந்து பொதுவாக ரோமர்கள் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கின்ற சில முறைகளில் ஒன்று தானே சிலுவை. இது ஒன்றும் புதிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் ஏன் இந்த அடையாளம் என்று இவருக்கு புரியாமல் இவர் என்ன செய்திருக்கிறார், இந்த கேடகங்கள் பிடிப்பார்களே, பெரிய கேடகங்கள் ரோம போர் வீரர்கள், அதிலே இந்த அடையாளத்தை போட்டுக்கொள்ளுங்கள் என்றாராம். ஏதாவது ஒரு இந்த கற்கள், அந்த சுண்ணாம்பு கல் மாதிரி இருக்குமே, ஏதாவது அது அல்லது ஏதாவது ஒரு விதத்திலே அந்த சிலுவை அடையாளத்தை போடு. இந்த பட்டயம் வைத்திருப்பார்களே, பட்டயத்தின் பிடியிலே அந்த சிலுவை அடையாளத்தை போடு. ஈட்டி வைத்திருக்கிறவர்கள் ஈட்டியின் முனையிலே அந்த சிலுவை அடையாளத்தை போடு. உடம்பிலே மார்க்கவசம் இருக்கிறதே, அந்த மார்க்கவசத்திலே அந்த அடையாளத்தை போடு. கண்ட கண்ட இடத்தில் எல்லாம் இந்த அடையாளத்தை போடு. நெற்றியிலே போடு, முகத்திலே போடு, அந்த ஹெல்மெட், அந்த தலைச்சீராவிலே போடு. இந்த தலைச்சீரா இப்படி வரும் அல்லவா, இப்படி வந்து இப்படி மூக்கையும் காத்து கொண்டு நிற்கும் அல்லவா, அதிலே கூட போடுங்கள். ஏதாவது அந்த அடையாளத்தை போடுவதற்கு ஒரு சுண்ணாம்பு கல் அது இது கிடைக்காவிட்டால் கொஞ்சம் கைவிரலை வெட்டி கொண்டு இரத்தத்திலேயாவது போடுங்கள் என்று அந்த அந்த விடியற்காலை நேரத்திலே தன்னுடைய முழு இராணுவத்துக்கும் சட்டமே போட்டார். எல்லாரும் இந்த அடையாளத்தை போட வேண்டும் என்று. முடியாதவன் உடம்பிலே மார்க்கவசத்திலே உடம்பிலேயாவது போட்டுக்கொள் என்று சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையிலே இவருக்கு ஒரு ஒரு புது தெம்பு, ஏதோ ஒரு சக்தி வந்து தனக்கு இப்படி சொல்லிவிட்டது என்று இவர் மில்வியன் பாலத்தை கடந்து மெக்சென்டியஸோடு யுத்தம் செய்து, மெக்சென்டியஸும் பலத்தவன் அல்லவா, அவன் லேசுப்பட்டவன் அல்ல, அற்புதமான முறையிலே இவர் வென்று விட்டார். மெக்சென்டியஸ் தோல்வி அடைந்து விட்டான். இவர் நினைக்கவில்லை இவ்வளவு ஒரு பாரிய வெற்றி இவருக்கு கிடைக்கும் என்று. இவருக்கு ஒரே நினைவு என்ன, இந்த அடையாளத்தை போட்டபடியினால் தான் வெற்றி கொண்டேன் என்று இந்த இவருக்கு ஒரு நினைவு. சரியா? சந்தோஷமாக வீட்டுக்கு வருகிறார். வந்து வெற்றியோடு அவர்கள் ஆடல் பாடலோடு வருகிறார்கள் ரோமாபுரிக்கு. தாய்க்கு சொல்லுகிறார் ஹெலேனாவுக்கு, அம்மா அம்மா வெற்றி வெற்றி.
இந்த தாய் அவரை அரவணைத்து உச்சி மோந்து உள்ளே வந்து வாவ் வெற்றியா சந்தோஷம் என்று சொல்லும் பொழுது இந்த கான்ஸ்டன்டீன் சொல்லுகிறான் தாய் ஹெலேனாவுக்கு, அம்மா உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்தது என்று? நான் இப்படி ஒரு கனவு கண்டேன். அப்போ அதுல என் டூட்டா நிக்கா என்ற எழுத்து இருந்தது. அந்த எழுத்துக்கு பின்னாலே ஒரு சிலுவை இருந்தது, அதுக்கு பின்னாலே ஒரு பிரகாசமான வெளிச்சம் இருந்தது அம்மா என்று சொல்லும் பொழுது ஹெலேனா சொல்லுகிறார், நான் கும்பிடுகிற என் தெய்வம் என்னை கைவிடவில்லை. மகன் கேட்கிறான், என்ன? அப்போதான் தாய் சொல்கிறார், மகனே நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? உன் அப்பா உயிரோடு இருந்த காலத்தில் இருந்து நான் ரகசியமாக ஒரு தெய்வத்தை வணங்கி வருகிறேன். எங்களுடைய ரோம சட்டத்தின்படி ஒரு கூட்டத்தை தடை செய்திருக்கிறோம் அல்லவா? அவர்கள் கண்ட இடத்திலே கொல்லப்பட வேண்டும் என்று இந்த கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு குழு. உண்மையாக மகனே, அந்த கிறிஸ்தவர்கள் வணங்குகின்ற இயேசுதான் உண்மையான தெய்வம் என்று நான் ஒரு நாள் அறிந்து கொண்டேன். ஆனால் அதை நான் எப்படி வந்து உன் அப்பாவுக்கு சொல்லுவேன்? நானே மகாராணி, நானே இப்படி தடை செய்யப்பட்ட ஒரு தெய்வத்தை வணங்குகின்ற உண்மையை சொல்ல முடியுமா? எனக்கும் மரண தண்டனை கிடைக்கும். மற்றது அது உன்னுடைய அப்பாவுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய ஒரு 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 கேவலமாக போய் ஒரு இழுக்காய் போய்விடும். அதனால் தான் மறைத்து வைத்திருந்தேன். ஆனால் மகனே, மெக்சென்டியஸ் என்கின்ற அந்த பெரிய வீரனோடு நீ போராடும் போகும் பொழுது என் தாய் உள்ளம் பதை பதைக்காதாடா. நான் இந்த இயேசுவின் இடத்திலே வணங்கினேன். வணங்கி நான் சொன்னேன், என் மகனை காத்துக்கொள்ளுங்கள் என்று. என் விண்ணப்பத்துக்கு கேட்டுத்தானடா உனக்கு அந்த தரிசனத்தை என் ஆண்டவர் கொடுத்தார். அவர் சிலுவையில் அல்லவா அறைந்து கொல்லப்பட்டார். அதனால் தான் அவர் தன்னை காட்டாமல் தன் சிலுவையை காட்டி என் டூட்டோ நிகா என்று இந்த அடையாளத்தை வைத்து வெற்றி கொள் என்று சொன்னாரடா. நான் வணங்குகிற இயேசு தானடா உனக்கு இந்த வெற்றியை கொடுத்தார் என்று சொன்னவுடன் கான்ஸ்டன்டின் ஆடிப்போனான், திகைத்து போனான். ஒருவித குழப்பமான உணர்வுகள், மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் என்று சொல்லுவோமே, என்ன? அப்போ இந்த உண்மையான தெய்வத்தை வணங்குகின்றவர்களையா நாங்கள் இவ்வளவு காலம் கொலை செய்து கொண்டு தடை செய்து கொண்டு வந்திருக்கிறோம்? கூடாது கூடாது, உடனே அந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று கிறிஸ்துவுக்கு பின் 313ஆம் ஆண்டு, அந்த ஆண்டு 312 13 இந்த சம்பவங்கள் நடக்கின்றன. 312 கான்ஸ்டன்டியஸ் இறந்து போக இவன் கான்ஸ்டன்டீன் அரசனானான். இந்த 313ஆம் ஆண்டிலே ஈடிக்ட் ஆஃப் டாலரேஷன், பொறுத்து கொள்ளுகின்ற ஒரு சட்டம் என்று ஒன்றை போட்டான்.
அதாவது கிறிஸ்தவர்களை பொறுத்து கொள்ளக்கூடாது, கண்ட இடத்தில் கொலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்கிறது அல்லவா? ஒரு சட்டத்தை மாற்றுவதற்கு இன்னொரு சட்டம் அல்லவா போடப்பட வேண்டும்? அந்த சட்டத்தை போடுவித்தான் இந்த கான்ஸ்டன்டீன் மன்னன். ஈடிக்ட் ஆஃப் டாலரேஷன், கிறிஸ்துவுக்கு பின் 313வது ஆண்டு. அதாவது இன்றிலிருந்து கிறிஸ்தவர்கள் பொறுத்து கொள்ளப்பட வேண்டும், அவர்களை யாரும் துன்புறுத்தக்கூடாது. எல்லா கிறிஸ்தவர்களும் பகிரங்கமாக வெளியே வாருங்கள், இனி உங்களுக்கு ஆபத்தில்லை, இனி நீங்கள் தைரியமாக உங்கள் தெய்வத்தை ஆராதிக்கலாம் என்ற ஒரு சட்டம் போட்டான். சட்டம் போட்டது மாத்திரமல்ல, கொஞ்ச நாளில் அவன் அறிவித்தான், நானும் இப்பொழுது இந்த இயேசுவைத்தான் வணங்குகின்றேன் என்று பகிரங்கமாக அறிவித்தான். நான் கிறிஸ்தவனாய் மாறிவிட்டேன் என்று. கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட முதல் ரோம அரசன் கான்ஸ்டன்டீன் மன்னன். இப்போ இதை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு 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 சந்தோஷம் வரலாம். ஆஹா, இதுக்கு யாரும் உபத்திரவப்படுத்தப்பட்ட, துன்புறுத்தப்பட்ட, பொறுத்து கொள்ளப்படாமல் இருக்கப்பட்ட கிறிஸ்தவத்துக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வந்து விட்டது என்று. இல்லை அன்பானவர்களே, இந்த கத்தோலிக்கர்களானாலும் சரி கிறிஸ்தவர்களானாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியுமா, கிறிஸ்தவத்துக்கு பாதிப்பு வந்ததே இந்த கான்ஸ்டன்டீன் மன்னனுடைய இந்த மதமாற்றம், மனமாற்றம். ரோம மதத்தை விட்டுவிட்டு இவன் கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டான். தழுவிக்கொண்டாலும் இவன் கிறிஸ்தவத்தை பற்றி அறிந்தவன் இல்லை. இவனுக்கு ஒன்றும் சுவிசேஷம் நற்செய்தி எல்லாம் ஒன்றுமே அந்த அளவுக்கு இவனுக்கு தெரியாது. இவன் அந்த ஏதோ சொப்பனம் கண்டதாகத்தானே சொல்லி இவன் மனம் மாறினான், மதம் மாறினான். இவனுக்கு இறையியல் தெரியுமா? வேதம் தெரியுமா? வேதத்தை வாசித்திருக்கிறானா? ஒன்றும் இல்லை. அந்த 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 என்ன சொல்லுவது, அந்த அந்த குதூகலம், அந்த அந்த புலகிதம், அந்த இன்ப அதிர்ச்சியால் இவன் தலை கால் புரியாமல் ஆடத் தொடங்கினான்.